தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இந்த விஜயகாந்தோட நினைவு நாளில் வந்துட்டு திமுகவோட கூட்டணி உருவாகிற ஸ்டேஜில் இருக்குல்ல, திமுக ப்ளஸ் வந்துட்டு தேமுதிக அப்படிங்கிற கான்செப்ட் வந்து எப்படி முடியும்னு நினைக்கிறேன்?
இல்லை, அந்த அம்மா வந்து இது இவர் அதிமுக உடைச்சி தூக்கி போட்டாங்க, சாபம் போட்ட மாதிரி. ஆனால் நேற்று எடப்பாடியும் போயிருக்காரு,
ம்
எப்படியாவது அந்த அம்மா இழுத்துடணும்னு போயிருக்கிறாரு.
ம்
ஒருவேளை அந்த எடப்பாடி ஒரு பொறி இருக்கு. என்ன பொறி இருக்குன்னா, எம்பி வந்து ஒன்று காலியாகுது மார்ச்ல, ராஜ்யசபா எம்பி, அதை வந்து இவங்களுக்கு கொடுக்கேன்னு சொல்லியிருக்காரு.
ராஜ்யசபா எம்பி ஒன்று வருது. ம் ம்
ஒருவேளை அது ஒரு வேல்யூபிள் பதவி, அதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போனாலும் போயிரும் அந்த அம்மா.
அதுக்காக கூட இருக்கலாம். அப்புறம் ம்
கேட்டீங்களா? இவங்களுக்கு எப்படின்னா சீட்டும் கொடுக்கணும், பணமும் கொடுக்கணும்.
பணமும் கொடுக்கணுங்கிற லெவலில் தான்
ஆமாம், அதில் இப்படி இப்படி டிமாண்ட் பண்ணால் தான் கூட சீட்டும் கிடைக்கும், கூட பணமும் கிடைக்கும்.
பணமும் கிடைக்குங்கிறது.
அதுக்காக ஒரு பிரேக் போடுவாங்க.
ம்
பிரேக் போட்டோன்னே எடப்பாடி போயிட்டார்ல, உடனே யார் உதயநிதியும் போயிட்டார் நேற்று.
வந்துட்டார் அப்படிங்கிறது தான். ம்
அப்போ ரெண்டு பேரும் டிமாண்ட் பண்ணுவாங்க, யார் அதிகமோ அதுதான் அவங்களுக்கு வந்து கொள்கை கத்திரிக்காயெல்லாம் கிடையாது.
சீட் கொடுப்பாங்க அப்படிங்கிறத வச்சு தான்
ஆமாம், நம்பர் ஆஃப் சீட்டு யார் அதிகம் கொடுக்க, அதை விட நம்பர் ஆஃப் கோடி யார் அதிகமாக கொடுக்காங்களோ அந்த பக்கம் போவாங்க.
அந்த லெவலில் தான் வந்துட்டு தேமுதிக வந்து நின்றுட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம், இதுக்கு இடைக்குள்ள அந்த பக்கம் ரெண்டு புளிக்குன்னு சொல்லி யார் விஜய் கட்சிகளையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் விஜய் கட்சியில் இப்படி இப்போ சீட்டு கொடுத்து பணமும் கொடுப்பாங்களாங்கிறது எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நடக்காதுங்கிறப்ப மேக்சிமம் அவங்க போகிற இடம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய.
இல்லை, நடக்காதுன்னு நம்ம சொல்ல முடியல. ஒருவேளை தக்க வைக்கணும்னு சொல்லி வைக்கலாம்.
ஆனால் வெற்றி வாய்ப்புங்கிறத பார்த்த அடிப்படையில் வந்துட்டு தேமுதிக ஒரு பெரிய பின்னடைவாக தானே இருக்கும். அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகள தேமுதிக பின்னடைவாக தானே ஏற்படுத்தும். அது தேமுதிக ஏற்கனவே அவங்க ஏடிஎம்கே அலைன்ஸில் நின்று பார்த்துட்டாங்க.
எப்படி?
ஏற்கனவே விஜயபிரபாகரன் தோல்வி கட்சியில்.
இல்லை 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 இல்லைங்க, இப்போ நீங்கள் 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 இன்னும் பழைய கதைக்கே வரீங்க.
ம்
திமுக தனித்து விடப்பட்டுன்னா கண்டிப்பாக விஜய் கூட்டணி தான்.
திமுக தனித்து தான் வாய்ப்பே இல்லைங்கிற லெவலில் தானே இருக்கு.
காங்கிரஸ் வந்துட்டுங்க.
இத்தனை கட்சி சார் ஏற்கனவே வந்துட்டு இல்லை ஃபாதர், நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து நிதர்சனமான அரசியலில் வந்து இல்லவே இல்லை.
நான் சொல்லுங்க, நீங்க இந்த கேள்வி வந்து எப்போ பாருங்க, நீங்க எப்போ கேள்வி சொல்லணும்னா பொங்கல் கழிச்சு நீங்க கேளுங்க. இப்போ 15க்கு அப்புறம் தான் தெரியும்.
ஜனவரி 15க்கு அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம்.
ஆனா என்ன எனக்கு ஊர்ல நாலேஜ் படி, எனக்கு வந்த தகவல் படி காங்கிரஸ் பேசி முடிச்சாச்சு.
முடிச்சாச்சு.
யார் இது சிறுத்தை புலி
விடுதலை சிறுத்தைகள் பேசி முடிச்சாச்சு எல்லாருமே.
விடுதலை சிறுத்தை, அதுவும் அந்த வந்துருவாங்க.
ம்
இவர் வந்தா வந்துருவாங்க, இடதுசாரி வலதுசாரி வந்துருவாங்க. ஆமா, பாட்டாளி மக்கள் இங்கே வந்த மாதிரி தான்.
வந்துருவாங்கங்கிற லெவலில் தான். ம்
இந்த அம்மாவை மதில் மேல் ஏறின பூனை தான். இந்த பக்கமா அந்த பக்கமா.
போன மாதிரி தான் வச்சுருக்காங்க. அந்த லெவலில் தான் வச்சுருக்காங்க. ஓகே,
ஆமா, ஒரு அதிமுக பக்கம் போகலாம், திமுக பக்கம் போகலாம், இங்கேயும் வரலாம்.
வரலாம். இதுதான் அந்த லெவல்.
ஆமா, இந்த பக்கம் வர்றதுக்கு வந்து அந்த அம்மா அடிக்கடி தம்பி தம்பி என் மகன் தான் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அதை வந்து விஜய் வந்து விரும்புவாரான்னு தெரியல. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவர் இப்போ ஒரு தலைவர்னு ஆன பிறகு இன்னும் எங்கள் நாங்கள் தான் வாழ்வு கொடுத்தோம், எங்கிட்ட தான் முதல்ல வந்து நடிக்க வந்தான்னு அந்த பப்ளிக் ப்ரீவியஸ் சொல்லி காட்டுறாங்கல்ல, அது வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது.
அதுதான். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்னமே ஆட்களுக்கு பிடிக்காது.
தலைவருங்கிற வார்த்தையை வந்துட்டு நாஞ்சில் சம்பத்தாலையும் பயன்படுத்த முடியல. நிறைய பேர் தலைவர்னு சொல்கிறதுக்கு இது பண்ணுறாங்க. ஆனால் கட்சியில் இருக்கிற எல்லாருமே தலைவர் தான் சொல்லணுங்கிறதுல ஸ்ட்ராங்காகவே இருக்கிறாங்க. இப்போ உங்களை போன்றவெல்லாம் அந்த கட்சிக்கு போனீங்க அப்படின்னா விஜய் அவர்களை தலைவராக எடுத்துட்டு தலைவர்னு பேச முடியுமா?
அந்த கட்சிக்கு அவர் தலைவர்.
ம்
அப்படி தலைவராக ஏற்றுக்கிட விரும்புகிறவங்க தான் அந்த கட்சிக்குள்ள போகணும்.
போக முடியும். ம்
ஆமாம், அப்புறம் எப்படி சொல்றீங்க? இப்படி மற்ற நெறியாள் நீங்க என்ன சொல்றீங்க? தவெக தலைவர் தான் நீங்க சொல்றீங்க.
இல்லை, நாங்கள் தவெக சொல்ல சில பேர் வந்து அதை ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்களே, கட்சிக்குள்ளே சேர்ந்துடுறாங்க, கட்சிக்குள்ளே ஏற்றுக்கிறாங்க.
யாரு ஏத்துக்கல? இப்போ அவரு யாரு தம்பி தம்பினாரு, இப்போ தலைவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. யாரு?
இளவல் இளவல், இந்த கட்சியினுடைய இளவல் அப்படிங்கிற லெவலில் தானே ஸ்டார்ட் ஆகி வந்திருக்குதுங்கிறது.
நாஞ்சில் சம்பத்து. அது முதல்ல சொன்னாரு. யாரு? முதல் நாள் வாய் கூசுது அவங்களுக்கு, புதுசா அங்கிருந்து வந்தவொடனே கூசுது. இப்பெல்லாம் நார்மல் ஆயிட்ட.
டிடிவி தினகரன் செங்கோட்டையனே பேசியிருக்காரு நேற்று, ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்காரு ஒரு ஸ்டேட்மெண்ட்ல வந்துட்டு.
எங்க டிடிவி தினகரன் வெளியே இருக்கிறாருங்க.
செங்கோட்டையனை சொல்றாரு அவர். செங்கோட்டையன் எப்படி எம்ஜிஆர் ஜெயலலிதாவிற்கெல்லாம் வந்து இருந்த ஒரு செங்கோட்டையன் வந்து இன்னைக்கு ஒரு பதவி கிடைச்சிருச்சுங்கிற அளவுல போயிட்டு தான் தவைக்கால உட்கார வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குங்கிறதையும் வெளிப்படுத்தி பேசியிருக்காரு.
என்ன சொல்றாரு? நேத்த முந்தா நாள் கண்ணீர் வெடிச்சு அழுதுருக்காரு.
ம்.
எப்படி ஸ்டேஜில், ஓப்பன் ஸ்டேஜில் அழுதுட்டு, எனக்கு வாழ்வு கொடுத்ததே விஜய் தலைவர் தான், நான் வந்து வழி தெரியாமல் துவங்கி கிடந்தேன், எனக்கு ஒரு வாழ்வை கொடுத்ததே அவர் தான், என் மீதி உள்ள நாட்கள்லாம் என் ரத்தத்தையே அவருக்காக செலவழிப்பெண்களாம் பேட்டி கொடுக்காரு. மேடை பேச்சில் அழுதுட்டாரு.
அந்த நிலைமைக்கு போயிருச்சு அப்படிங்கிறதான்.
எங்க ஒருத்தர் வந்து சீட்டை கிழிச்சாச்சு.
ம்.
இப்போ அதிமுக காரங்களுக்கோ திமுக காரங்களுக்கோ அவங்க சாகும்போது அந்த அந்த கொடி மேலே போடணும்னு ஆசைப்பட்டு கனவுல தான் வாழ்வாங்க.
ம். வாழ்வாங்க. ம்.
நம்ம செத்த பிறகு நம்ம மேலே நம்ம கட்சி கொடியை போடணும்னு விரும்புவாங்க.
ம். ம்.
இப்போ இனி அதிமுக கொடியால் போட முடியாது.
கண்டிப்பா.
அப்போ அவன் கட்சியை விட்டு வெளியே போய் ஒரு கேரா பிளாட்ஃபார்ம்.
ம்.
இப்போ திமுக பக்கம் போனால் ஒன்று எல்லாரும் கத்துவாங்க. அப்போ வழி இல்லாதுன்னு சொல்லி இந்த பக்கம் வந்துட்டாரு.
இப்போ கடைசியில் நீங்கள் சொல்கிறத பார்த்தா எல்லாருமே விஜய் பக்கம் போவாங்க, திமுக கூட்டணியே கரைஞ்சிருங்கிறது வந்துட்டு எந்த அளவுக்கு சாத்தியம்ங்கிறது அது 15ஆம் தேதிக்கு ஒரு 15 நாளைக்குள்ள வந்து இவ்வளோ பெரிய அரசியல் மாற்றமாக வந்துட்டு தமிழ்நாட்டை நிகழ போகுதுங்கிறது இருக்குல்ல சார்.
அதுதான் நடக்க போய் பொங்கலுக்கு அப்புறம் சொல்லுங்க. எங்க அவர் என்ன சொல்றாரு? சஸ்பென்ஸ் இருந்தால் தான் த்ரில் இருக்கும்னு நேரத்தே சொல்லிட்டாரு மலேசியால.
இல்லை, இப்படி நிறைய பேர் சொல்லிட்டாங்க தலைவர், சஸ்பென்ஸ் த்ரில்லு இந்த வேர்டிங்லாம் வந்துட்டு லாஸ்ட் டைம் வந்துட்டு பொலிட்டிக்கலில் வந்துட்டு டோட்டலாகவே வந்துட்டு மாறி இருக்கு எல்லாமே.
அப்படி கிடையாது. இல்லை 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 எங்க இனிதான் டைம் இருக்குல்லங்க. இப்போ ஜனவரி தான் அதுக்குரிய டைம்.
இல்லை, இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்க முடியாது, பொலிட்டிக்கல் அனலைஸாகவும் பண்ண முடியாது, ஸ்ட்ராட்டஜியாகவும் எடுத்துக்க முடியாது இது.
அதாவது விஜய் வந்து எல்லாமே சீக்கிரசி கீப்பப் பண்றாங்க.
ம். ம்.
ஒரே தலைவர் தான். இவங்க 4 பேரும் சொல்றதெல்லாம் அவர் அப்சர்வ் பண்ணுவார்.
ம்.
ரிசல்ட் வந்து அவர் என்ன சொல்றதோ அதுதான்.
அவர் என்ன முடிவெடுக்க போறாரோ அதுதான் அப்படிங்கிற அடிப்படையில்.
ஆமா, அதனால அவர் பாசிட்டிவா சொல்றாரு.
கண்டிப்பா.
நீங்க மற்றவங்க கதையை வச்சு சொல்லல, அவர் எல்லாம் சென்ஸ் பண்ணி கரெக்டான நேரத்தில் கரெக்டாக வெளியிடுவார்.
ம். நேரத்தில் கழட்டி விட்ருவாங்கங்கிறீங்க.
எங்க எப்போ வாசலை திறப்பான்னா எல்லாரும் காத்து கிடக்காங்க. இங்க கேட்டை அடைச்சி வச்சிருக்கு.
ம்.
எங்க நிறைய ex minister, sitting minister எல்லாம் தட்டிக்கிட்டு இருக்காங்க கதவை.
sitting ministers எல்லாருமே வந்து ரெடியாக இருக்கிறாங்கங்கிறீங்க.
ஆமா, இன்னும் கதவு திறக்கப்படவில்லை.
ஜனவரி ஜனநாயகன் ரிலீஸுக்கு அப்புறம் எல்லாமே, அதாவது ஜனநாயகன் ரிலீஸுக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கும் தொடர்பு இருக்குது, அவ்வளோதான்.
திறக்கப்படும், திறக்கப்படும். மடையை திறந்த வெள்ளம் போல வந்துடும். மடையை திறந்த வெள்ளம் போல பாஞ்சு வருவாங்க எல்லாரும்.
திமுக கூட்டணி கலைஞ்சிருங்கிறீங்க. இல்லை, இது வரைக்கும் யாருமே இல்லை, இது வரைக்கும் இந்த வார்த்தையை யாருமே சொல்லலை.
திமுக தனித்து நிற்கும். நான் முதல்ல
எல்லாருமே வந்து அதிமுக கூட்டணி இல்லாமல் இருக்கேன்னு நீங்கள் மட்டும்தான் திமுக அப்படிங்கிற ஒரு விஷயத்திலே நிற்கிறீங்க.
இருந்து சொல்லிட்டே இருக்கேன், திமுக தனித்து நிற்கும், திமுக தனித்து கைவிடப்படும், மக்கள் விரோத கட்சி.
101% அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாத சூழ்நிலையில போயிட்டு இருக்கிறப்ப நீங்க எப்படி நடக்குங்கிறது வந்துட்டு எந்த அளவு சாத்தியப்படும்?
ஏங்க இல்லைங்க, நீங்க இல்ல, அதாவது அரசியல்வாதிகள் எல்லாரும் உலகத்தில் உள்ள நடைமுறைகள், மக்களுடைய கருத்துக்கள் காதுக்கு போகாம இருக்கும்.
அரசியல்ல ரொம்ப நல்லா பார்க்குறவங்களுக்கும். நிச்சயமா நிச்சயமா அப்போ நிச்சயமா.
இப்ப இபி பில் தலைகீழ ஏறிட்டு, எனக்கு என் காலத்து எங்க ஏடிஎம்கே பீரியட்ல எனக்கு வந்து 1000 சம்திங் யூனிட் ஓடும்.
ம்.
5000 4500 தாண்டி வந்ததில்லை.
500 வந்துட்டு போகிறதில்ல கண்டிப்பாக.
ஆனால் இப்போ 19,800 ரூபா வருது.
அப்போ ஒரு வீட்டுக்கு இபி வந்து மேக்சிமம் 19 ரூபா போடுறாங்க.
இதெல்லாம் இது எல்லாமே ரெஃப்ளெக்ட் ஆகுங்கிறீங்க.
ஆமாங்க, இது பிராக்டிக்கல்ல இருக்கு.
ப்ராக்டிக்கலாக ரெஃப்ளெக்ட் ஆகுன்றீங்க.
இன்னைக்கு ஒரு சென்னையில் ஒரு ஆட்டோ டிரைவர் வீட்டில் ஒரு சின்ன ஏசி வச்சிருப்பாங்க, 5000 மேலே பில் வருது.
ம் ம். ஓகே ஓகே
இதே இது அதிமுக பீரியட்ல 800, 700, 600. அப்போ எத்தனை மடங்கு ஏறுது?
இருக்குது கண்டிப்பாக. ம் ம் ம்.
வீட்டு வரி டபுள் ஆயிடுச்சு, இது பில்டிங் டேக்ஸ் டபுள் ஆயிடுச்சு, பத்திரப்பதிவு டபுள் ஆயிட்டு, எல்லாமே டபுள் டபுள் டபுள்.
டபுள் ஆகிட்டு அப்படிங்கிறது தான். ம். டபுள் டபுளுங்க. இதை பேஸ் பண்ணி இந்த ஆட்சிக்கு பெரிய பிரச்சனை வருங்கிறீங்க நீங்கள்.
ஆமா சரி, இவ்வளவும் பண்ணி 1972ல இருந்து 2021 வரைக்கும் நம்மளுடைய கடன் எவ்வளவு?
ம் ம் ம்.
4.5 லட்சம் கோடி.
இல்லை அதான் ஃபாதர், இது எல்லாம் இந்த அளவுக்கு இருக்குது.
கேளுங்க, இதை நீங்க கேட்கணும்ல, மக்கள் தெரியுங்களா?
ம். கண்டிப்பாக.
71ல 72ல இருந்து 2021 வரைக்கும் 4.5 லட்சம் கோடி.
ம்.
இந்த எடப்பாடி கையில அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா விட்டுட்டு போனாங்களா, விடும்போது 1 கோடி 1 லட்சம் கோடி கூடி இருக்கு கடன்.
கொடுத்தோணும். கூடி இருக்கு.
ஆனா அந்த நேரத்தில் பத்திரப்பதிவு மூலம் வருமானம் கிடையாது, ரோட் டாக்ஸ் மூலம் வருமானம் கிடையாது, டோல்கேட் மூலம் வருமானம் கிடையாது, எதுவுமே நடக்கல.
எது மூலியமாக வருமானம் கிடையாது. கடையில் கிடையாது கண்டிப்பாக.
எல்லாம் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, வருமானமே கிடையாது.
ம்.
அந்த சிச்சுவேஷன்லையும் அவரும் இலவசம் 2500 ரூபாய் பொங்கல் படிலாம் கொடுத்தாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் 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 ம்.
எல்லாம் பண்ணியுமே அவர் 1 லட்சம் கோடி தான் கடன் எக்ஸஸ் ஆயிருக்கு.
ஆனால் இந்த ஆட்சியில் அது அதிகமாகிடுச்சுங்கிறேங்க.
ஆனா 5 லட்சம் கோடி எக்ஸஸ் ஆயிருக்கு.
நிச்சயமாக இதெல்லாம்
எப்படி? 71ல இருந்து 2021 வரைக்கும் 4.75 லட்சம் கோடி.
கொடி வந்தது எனக்கு அதிகமாகிடுச்சுங்கிறீங்க.
இந்த கேப் 4.5 வருஷத்துல 5 லட்சம் கோடி கடன்.
ம் ம்.
அப்போ இது சரித்திரத்திலே இல்லாத அளவுக்கு ஒரு நம்ம, ஆமா, பிறக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளை தலையிலையும் லட்சக்கணக்கான கடனை கொண்டு யாரு இவரு ஸ்டாலின் வச்சுட்டாரு.
இருக்குது. பெரிய அளவு வந்துட்டு திமுகவுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகுங்கிறீங்க. இதுதான் ஸ்ட்ராட்டஜி.
அது இதெல்லாம் எதிரொலிக்கும்.
எதிரொலிக்கும், அது
ஆமா, இபி ஒரு மாசம் வரைக்கும் ரீடிங் எடுப்பாங்க, 5 வருஷம் ஆச்சு செய்யல.
எல்லாத்துலேயுமே எதிரொலிக்கும்.
நீட்டு கட்டாயம் முதல் கையெழுத்துறாங்க, ஃபெயிலியரு.
ம்.
எடப்பாடி மேல நாங்க அம்மா முதலமைச்சர் அம்மாவுடைய மரணத்தை குறித்து நான் முதல்ல கொண்டு வருவேனாரு, செய்யல.
மரணத்து குறித்து விசாரணை நடத்தப்படும், எம்பி எம்எல்ஏக்கள் மேலே தனி நீதிமன்றத்தில் நடத்தப்படும் சொன்னது எல்லாமே போயிருக்கு.
கொடநாடு விளக்கு செய்யல.
ம்.
நீ வரிசையா பாருங்க, ஒண்ணுமே சொன்னது செய்யல.
இது எல்லாமே உங்களுக்கு பெருசாக ரெஃப்ளெக்ட் ஆகுங்கிறீங்க 2026 நிச்சயமாக.
ஆமா, ஆனா மக்களை ஏமாற்றுறதுக்கு இப்ப 3000 5000 ஏதோ ஓடிட்டு இருக்கு. எது பொங்கலுக்கு 3000 5000 தெரியல.
ஜனவரி பேஸ் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ம் ம்.
3000 கொடுத்தாலும் மக்கள் வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க. ஏன்னா ஒரு ஏலக்காய் கூட கொடுக்காத கவர்மெண்ட், ஒரு ஏலக்காய் எப்படி ஒரு சூம்புன ஒரு கரும்பு, ஆமா, கோழிக்கு போடுற ஒரு அரிசி, ரேஷன் சீனி, இதைத்தான் கொடுத்தாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இதை கொடுத்த நிச்சயமாக நிச்சயமாக இது எல்லாமே தாவாக்கியவருக்கு சாதகமாக அமையுங்கிறீங்க.
அந்த சேலை வேலைக்காரி கூட கட்டப்பட்டா.
அதான் ஃபாதர், இது எல்லாம் தாவாக்கிற்காக இருக்க ஆதரவாக இருக்கணும்.
என்ன இதெல்லாம் மக்கள் பார்க்குறாங்க. நான் என்ன சொல்லேன், நான் மக்கள் வந்து பார்க்குறாங்களா இல்லையா?
நிச்சயமாக. ம்.
இந்த இடம் சரியா படிப்படி. இப்போ வந்து தாவைக்கான ஒரு கட்சி வரலன்னா 100க்கு 100 எடப்பாடி தான்.
கரெக்டாக இருக்குது. எடப்பாடி தான் அப்படிங்கிறது
அது எந்த பிரச்சாரமும் பண்ண வேண்டாம், சிம்பிளா வந்திருப்பாரு.
வந்திருப்பாருங்கிறது தான்
அவருக்கு கெட்ட நேரம் தாவைக்கான ஒரு கட்சி உள்ள வந்துட்டு, வந்த பிறகு இனி எல்லாமே தலைகீழ மாறுது.
மாறி போயிடுச்சு.
ஆமா, அதாவது இங்க பாருங்க, ஒண்ணு, அதாவது யாரு பாண்டே என்ன சொல்றாரு பாத்தீங்களா?
நிச்சயமாக ஃபாதர். அப்போது ம் ம் ம்.
அதாவது இந்த 3 பேரும் யாரு மூணாவது போவா யாரு ஒன்னாவது போவான்னு யாராலையும் கணிக்க முடியாது.
கணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டார். நிச்சயமாக அது மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருக்குது.
இந்த எலெக்ஷன் வந்து த்ரில்லிங், யாராலையும் கணிக்க முடியாது. தவெக வெற்றி பெற்று திமுக மூணாவது போகலாம், அதிமுக வெற்றி பெற்று தவெக மூணாவது போகலாம்.
இவங்க வெற்றி பெற்று அவங்க போகலாம், இதுதான்
இப்படி உழம்பி இருக்குது, யாராலையும் கணிக்க முடியாது. இந்த ரிசல்ட் மக்கள் ஓட்டை குத்துன பிறகுதான் தெரியும்ட்டார்.
தெரியும் அப்படிங்க. நிச்சயமாக ஃபாதர், நிச்சயமா.
அப்போ ஏன் அப்படி சொல்றாரு? அவர் வந்து பிஜேபிக்கு ஃபேவரானவர்.
இருக்காரு, அனலைஸ் பண்ணியிருக்காரு,
எதுக்காக சொல்றாரு? அனலைஸ் பண்ணும்போது தெரியுங்க.
தெரிகிறது. Right, okay.
எங்க இன்னைக்கு அடுத்த நாட்டுக்குள்ள போயிருக்காரு, யாரு? மலேசியாவுக்கு. அங்க என்ன கூச்சல், என்ன வரவேற்பு, என்ன இது?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபாதர்.
எங்க இந்த ஊர்ல தான் படிக்காதவங்க நிறைய ஒரு ஏழைகள் இருக்காங்க, அவரை பார்க்காம ஆசைப்பட்டு பார்க்குறாங்க. மலேசியாலையுமே அப்படி.
இந்த கூட்டம் குறையலைங்கிறது.
அப்போ அவருக்குரிய செல்வாக்கு வந்து, அதாவது பத்திரிக்கை, அதாவது என்ன சொல்லலாம், நம்ம கருணாநிதி எம்ஜிஆர் காலத்துலலாம் பிளாக் அண்ட் ஒயிட் பேப்பர் தினத்தந்தி, அதில் கலர் படமும் வராது, கருப்பு வெள்ளையில படம் பார்ப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது படம்.
இவர் நேரில் என்னைக்கு வராரோ அன்னைக்கு பார்க்கணும்னு ஆவலோடு போவாங்க. இப்போ நான் உங்களுக்கு பக்காவாக செல்போனில் நீங்கள் ஓப்பன் கூட்டத்துக்கு போகிறதோட அருமையாக பக்கத்தில் தெரியுது.
அத்தனை லட்சம் பேர் இன்னைக்கு பார்த்துட்டு ஓப்பன் கூட்டத்துக்கு போய் முடிச்சு பார்த்துட்டாங்க.
இவ்வளோ வீடியோ ஃபெசிலிட்டி வந்த பிறகும் நேரில் போகணும் அப்படின்னு போகிறாங்கன்னா இதை போல ஒரு சக்தி யாருக்கும் கிடையாது.
நிச்சயமா. கண்டிப்பாக ஃபாதர். இதை பேஸ் பண்ணி சொல்லலாம், தவெக தான் 2026 வருங்கிற முதலமைச்சருங்க சொல்லிட்டீங்க.
முதலமைச்சர் 2026 முதலமைச்சர் யாரு தான்.
கண்டிப்பாக 26 முதலமைச்சர் விஜய் தான் சொல்லணும். நிச்சயம்.
இதுக்கு இடையில இன்னொரு ஷாக்கிங் நியூஸ், எடப்பாடியுடைய கேரக்டர், அது சசிகலாவை தூக்கி வீசினாரு, டிடிவி தூக்கி வீசினாரு.
எல்லாம் இது எல்லாமே விஜய்க்கு சாதகமாயிருச்சு.
இப்போ வந்து யாரு அமித்ஷாவும் தூக்கி வீசினாலும் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இருக்கு.
அவ்வளோதான், அவ்வளோதான். இது எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருச்சுன்னு சொல்லணும்.
ஏன்னா இந்த பிரச்சனை முத்த போது தூக்கி வீசிட்டு அதிமுக கூட்டணி போட்டாலும் போட்டுருவார்.
நிச்சயமா
போட்டுட்டா 200 இந்த கேள்விக்கே பதில் இல்லை.
பதில் இல்லை. நிச்சயமா நிச்சயமா ஃபாதர்.
200% யாரு தவெக கூட்டணி ஜெயிக்கும்.
விஜய் தான், தாவே தான். நிச்சயமா ஃபாதர். உங்களுடைய
ஆனா அவர் வந்து 2.5 வருஷம் 2.5 வருஷம் ஆட்சியில பங்கு கொடுக்கணும்.
இந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் ஏற்படும்.
அவரை முதலமைச்சராகிறதுக்கு விஜய் ஒரு காலமும் முட்டு கொடுக்க மாட்டார்.
ஏற்றுக்க மாட்டாருங்கிற மாதிரி தான். கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபாதர்.
அதனால இதுதான் சிச்சுவேஷன் எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
2026 வந்துட்டு விஜய் தான் தமிழ்நாட்டினுடைய சீமான்னு சொல்லி முடிக்கிறாங்க.
வருவாரு, திமுக தனித்து விடப்படும், மூன்றாவதுக்கு போயிடும்.
நிச்சயமா நிச்சயமா ஃபாதர், நிச்சயமா ஃபாதர். நிறைய அரசியல் குறித்த நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க ஃபாதர். அது ஒன்றும் கூட்டணி அரசியலும் சரி, அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுது, ஜனநாயகன் ரிலீஸுக்கு அப்புறம் தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்ன நடக்க போகுது, திமுக தனித்து விடப்படும் போன்ற நிறைய விஷயங்களை இந்த நிகழ்ச்சியின் மூலியமா மக்களுக்கு நிறைய கொண்டு வந்து சேர்த்துருக்கீங்க ஃபாதர். உங்கள் நேரங்களை ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தந்தமைக்கு நன்றி ஃபாதர்.
நன்றி.